कला इस्लाम காரணத்தினால் செய்திகளை சொல்லி முடிக்க பெரியோர்களே தாய்மார்கள் இந்த விழா தனது வழங்கப்படக்கூடிய விழா என்பதை நாம் அனைவரும் அறிந்து அதற்காகவும் நாம் அனைவரும் உற்சாகமாக விசுவாசத்துடன் ஒன்று கூடியிருக்கிறோம் ஆனால் கொண்ட தோஷத்தினால் மோமீனாக முஸ்லீமாக பிறந்து ரசிப்பதின் காரணத்தினால் தீனே ஒரு வகையான பிரியம் மார்க்கத்திலே ஒரு பிரியம் இருக்கத்தான் செய்கின்றது ஆனால் மார்க்கம் என்ன என்று நாம் புரியாதவர்களாகவே இன்னும் இருந்து கொண்டிருக்கிறோம் சன்மார்க்க பாஷையிலே மார்க்கம் மார்க்கத்தை தீ என்பதாக சொல்வார்கள் என்பதாக சொல்வார்கள் என்பதாக சொல்வார்கள் மார்க்கம் என்றால் பின்னாசங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் இந்த மார்க்கம் என்ற வார்த்தை இந்த பொருளை இதே மார்க்கத்தை முகமது அவர்கள் பக்கம் சேர்த்து பார்க்கக்கூடிய காலத்தில் மில்லத் என்பதாக சொல்வார் அதே மார்க்கத்தை வேறு அல்ல அல்லாவுடைய மார்க்கம் வேறு ரசூருடைய மார்க்கம் வேறு இமாமுடைய வாக்கு வேறு என்பதாக நாம் இப்பொழுது வழங்கிக் கொண்டிருக்கிறோமே அது தவறு என்பதை தங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் ஒரு சன்மார்க்கம் சன்மார்க்கம் என்று சொன்னால் இணைத்து பார்க்கக்கூடிய காலத்தில் அதற்கு ஜீன் என்று சொல்லலாம் சொல்லப்படும் சொல்லலாம் அல்ல சொல்லப்படுகிறது அதே சன்மார்க்கத்தை முகமது அவருடைய திரு சமூகத்தில் இணைத்து பார்க்கக்கூடிய காலத்தில்

அந்த தீனை அல்லாவுடைய திரு செய்யும் போது சேர்த்து பார்க்கும் போது மாமகன் பக்கம் சேர்த்து பார்க்கக்கூடிய காலத்தில் அவர்கள் வகுத்து நமக்கு தந்தார்களே அதனுடைய அதன் காரணத்தினால் அந்த தீனின் மதகம் என்பதாக சொல்லப்படும் இதுல மார்க்கம் என்றெல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் ஆனால் மார்க்கம் என்றால் என்ன

பாஷின் அடிப்படையிலே தீன் என்றால் வழிபடுதல் என்ற பொருளா வழிபடுதல் என்று அதனுடைய பொருளா பாஷையில அகராதிய இப்ப இந்த தீ வழிபடுதல் என்ற பொருள் பக்கம் தாங்களுடைய சிந்தனை தீ என்ற வார்த்தைக்கு பொருள் என்ன வழிபாடு வழிபடுதல் இந்த தீ இந்த வழிபாடு வழிபாட்டிற்கு வழிபடுவதற்கு தீ இதனுடைய தத்துவம் என்ன இதனுடைய காரணங்கள் என்ன என்பதை சற்று நாம் சிந்திக்க வேண்டும் உலகத்தின் சற்று ஆராயக்கூடிய காலத்தை சிந்தித்து பார்க்கும் போது மனிதவர்க்கும் காணப்படுகிறது இப்பொழுது நமக்கு பார்வையில் மலாயத்துமார்கள் ஜின்னாத்துகள் இருக்கத்தான் செய்கின்றார்கள் அது நம்முடைய பார்வையில் இல்லை அது ஜின்னுகள் இருக்கிறார்கள் ஜின்னு வர்க்கத்தார்கள் மகத்துகளும் இருக்கிறார்கள் ஆனால் பார்வையில் காணப்படாதவர்களாக காணப்படுகிறார் காட்சளிக்கிறார்கள் ஆனா மனித வர்க்கம் காணப்படுகிறது காட்சியளிக்கிறார் பார்க்கப்படுகிறோம் நாம் பார்க்கின்றோம் அதற்கு அடுத்த மேல் பாகத்தின் மேலே சொல்லுகிறேன் மிருக வர்க்கம் மிருகங்கள் என்பதாக சொல்லப்படும் உயிரினங்கள் ஜீவராசிகள் என்பதாக சொல்வார்கள் இன்னும் கொஞ்சம் மேலே சொல்லுகிறேன் தார வர்க்கங்கள் என்பதாக சொல்வார்கள் நல்ல கவனிக்க வேண்டும் பெரியவர்கள் தாய்மார்கள் அதற்கு மேலே சொல்லுகிறேன் ஜடப்பொருள் என்பதாக சொல்வார் ஜமாதாத் என்பதாக மேலே சொல்வார்கள் இன்னும் கொஞ்சம் வேலை செய்ய வேண்டியால் அணுக்கள் என்பதாக சொல்வார் பெரியவர்களே தாய்மார்களே இந்த பரிசபாவை தங்களுடைய சிந்தனையில் கொண்டு இல்லை அணுக்கள் அதற்கு கீழ் வாகத்திலே ஜட மலை கல்லுகள் கரடுகள் இவைகள் எல்லாம் ஜடப்பொருள் என்பதாக சொல்வோம் அசையாத பொருள் என்பதாக சொல்லுவோம் அசையும் பொருள் அசையும் பொருள் என்ன ஒரே இடத்தில் இருந்து கொண்டு அசைந்து கொண்டே இருக்கும் மரங்கள் அது ஒரே இடத்தில் இருந்து கொண்டு அசைந்து கொண்டுதான் இருக்கும் அது தாவரவர்கள் என்பதா சொல்வார் அடுத்த ஸ்டேஜ் கீழ் பாகத்தில் வரும்போது மிருகங்கள் ஜீவராசிகள் உயிரினங்கள் என்னால் என்ன பொருள் அது தன் நாடி இடத்திற்கு சொல்லும் அது ஒரே இடத்தில் இருக்காது அது நாடி இடத்திற்கு சென்று கொண்டே இருக்கும் அப்படின்னு விஷாத பூஜாரி இருக்கு السلام இப்பொழுது நாம் மிருக வர்க்கம் ஜீவராசிகள் என்பதாக சொல்லுகிறோமே ஹைவானாத் என்பதாக அரபில் கூறப்படும் அதற்கு அடுத்த அந்தஸ்து இன்சான் மனித வர்க்கம் மனித வர்க்கத்திற்கும் மிருக வர்க்கத்திற்கும் மத்தியில் வித்தியாசம் என்ன மிரகம் தன் இஷ்டப்படி தன் நாடியபடி இஷ்டப்படியால தன் நாடியபடி செயல்படுவது முத்தகரிக்கும் வில் இராதா ஹசாசும் முத்தகரிக்கும் வில் இராதா என்றுதான் சொல்வார் என்று சொன்னால் தன் நாடி இடத்துக்கு போய் கொண்டே இருக்கும் நாடி இடம் என்பதா சொல்வார் இஷ்டப்படி அல்ல நாடி இடத்திற்கு சொல்லும் இன்சான் இருக்கிறானே இன்சான் மனிதன் அவன் எப்படி செயல்படுகிறான் எப்படி செய்கிறது செய்ய செப்படிதான் பெரிய நான் சத்து இப்பொழுது வித்தியாசத்தை கணிக்க வேண்டும் தெரியும் மனிதன் ஒன்றிற்கில் அவன் இஷ்டப்படி செயல்படுவான் நாடியப்படி அல்ல நாடியப்படி மனிதனும் செயல்படுவான் மிருகங்களும் செயல்படும் முத்தகர்களுக்கும் மில் இராதா என்பது தான் மிருக இனமும் மனித இனமும் நாடியப்படி செயல்பட செயல்படுவதற்குண்டான சக்தி உள்ளதுதான் ஆனால் அவன் மிருகத்திற்கும் மனிதனுக்கும் மத்தியில் வித்தியாசம் என்ன

ஒன்று அவன் எப்பொழுதுமே சைதான் இன்சானிலே ஊடுருவி அவன் தன்னை தனக்கு வசப்படுத்தி மனிதனை தன் இஷ்டப்படி நடத்துவான் தன் இஷ்டப்படி நடத்துவான் தன் இஷ்டப்படி செயல்படுவான் அல்லது பிறருட இஷ்டப்படி செயல்படுவான் அல்லது சைதான விருப்பப்படி செயல்படுவான் மூன்று இருக்கிறது பாருங்க உண்டா இல்லையை சிந்தி பாருங்க நாம் செயல்படுகிறோம் என்று சொன்னால் உனக்கு நம்ம இஷ்டப்படி நாம் விருப்பப்படி ஏன் இஷ்டம் என்ன செய்ய நீ என்ன சொல்றதுன்னு சொல்ற சொல்ல முடியாது அதான் தன்னுடைய இஷ்டப்படி தன் விருப்பப்படி ஒன்று இரண்டாவது பிறருடைய இஷ்டப்படி இன்னார் சொல்ல செய்ய சொன்னார்கள் நான் செய்கிறேன் இன்னார் அதெல்லாம் நீங்க தப்சியும் கிடையாது இப்பொழுது தங்களுக்கு எல்லாம் பிறருடைய இஷ்டம் மூன்றாவது என்ன சைத்தானுடைய இஷ்டம் ஒரு மனிதன் தன்னுடைய சைத்தானுக்கு வழிபடக்கூடிய காலத்தில்

அதன்படி தங்களுடைய சிந்தனையை இந்த பொருளை கொண்டு வர நாம் என்றால் தீன் என்றால் ஐந்து தொழுகு நான் தொழுகதை தீன் இல்லை என்பதாக இல்லை தொழுகை தொழுகை தீனு பிரதானமான ஒரு தோல் பிரதானமான ஒரு பொருள் வசுதான் அது ஆனால் தீன் என்ன என்பதை சரி சிந்திப்போம் யாரால் சதா நாம் தீண்டாளாக இருப்போம் சதா அந்தவுடன் நாம் தொடர்பு கொண்டவர்களாக இருப்போம் முகமது ரசூலாவுடன் தொடர்பு கொண்டவர்களாக இருப்போம் ஆகவே பெரியவர்களே தீனுடைய பாடம் Sasha순i deni d junior u According, i Come on N Volksnazhi vas a ba-maati muslimi socsi líliasyDe liay. A-na te Islami variety woady sa here ni Muslima hi per-pa-da dada dunha Muslimas di vapa sato Dota Muslimi ni Auswari da da aa Anadamimili A-Nam அந்த வழிபடுதல் என்ன இஸ்லாம் அந்த தீனாக்கிறது தீனா இஸ்லாம் இஸ்லாம் ஆகிருந்தீ வழிபடுதல் தான் இஸ்லாம் இஸ்லாம் காந்தி பெரியோர்களே அப்ப உடைய வழிபாடு எந்த அழிப்பு ஆனா நாம் வழிபடுதல் என்ற அந்த வார்த்தை வழிபடுதல் என்ன அந்த மா இஸ்லாம் என்ற குரலை குறிப்பிட்ட சில வணக்க சில வழிபாடுகளில் நாம் சுத்தப்படுத்தி

உள்ளத்திலே பிறந்த கவனிக்க வேண்டும் தாய்மார்களும் பெரியவர்களும் வழிபடுதல் என்றால் என்ன என்பதை தங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன்

யாருக்கும் அன்னையை பற்றி ஏன் பட்டி அவசியமே இல்லன்டா அவ அவர்களை இஷ்டப்பட்டு குணங்கட்டான் ரெண்டாவது சீமத்தை என்ன யார் கவுனியும் இஷ்டத்தை மனோஜ்ஜி குத்தேவானோ மனோஜ்ஜி யார் கூத்தேவானோ அவர்களுக்கும் தப்புல கேவ இல்லேன்டா அவன் என்னதான் சொன்னாலும் என் இஷ்டம் ஹாஜின்னு தூண்டுவான் கவுனி இஷ்ட அஜி சொன்னாலா புத்திரவே மூசாதி

તાયમા <laughs>